Winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு கல்வி விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களை சமூகத்திற்கு அறிமுகம் செய்து வருகிறோம். அந்த வகையில் தற்பொழுது ஜம்மு காஷ்மீரிலே நடைபெற்ற pencak silat என்ற விளையாட்டுப் போட்டிகளில் தற்காப்பு கலைகளில் வெற்றி பெற்ற தென்காசியை சேர்ந்த பல்வேறு பள்ளியின் மாணவர்களை நாம் winds of இஸ்லாமுக்காக நேரில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய பயிற்சியாளர் திரு மகேஷ் பாபு அவர்களை இப்போது நாம் சந்தித்து அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கிறோம்.
மகேஷ் பாபு.
வணக்கம் சார். வணக்கம் சார். winds of islam சார்பாக உங்களுக்கு முதல்ல ஒரு வாழ்த்துக்கள். உங்களுடைய யூனிட் சார்பாக வந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் போய் நிறைய பரிசுகளை வென்று வந்துருங்க. இப்போ நமக்கு தெரிய வேண்டியது இந்த pencak silat. இப்போ நம்ம வந்து டேக்வாண்டோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய கேள்விப்படுவோம். இதுல எந்த விதத்துல pencak silat தனியாக சிறப்பானது, தனித்தன்மை வாய்ந்ததுங்கிறது நீங்க சொல்ல முடியுமா?
pencak silat இது இந்தோனேஷியனுடைய ஆரிஜின் கொண்டது. எப்படி நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டான இந்த தமிழகத்தில் சிலம்பம் இருக்கிறதோ அதே போல் வந்துட்டு இந்தோனேஷியனுடைய பூர்வீகமாக கொண்ட விளையாட்டு தொன்று தொட்டு அங்கே விளையாட்டு இருக்காங்க.
ம். ஓகே. ம்.
இந்த விளையாட்டை வந்து உலக அரங்கில் கொண்டு போகணும்னு சேர்க்கணுன்றதுக்காக 1900 மார்ச் 30ஆம் நாள் வந்துட்டு இந்தோனேஷியா, மலேசியா, புர்னே, சிங்கப்பூர் ஆகிய 4 நாடுகளை சேர்ந்த வீரர்கள் ஒருங்கிணைச்சு இந்த விளையாட்டுடைய இன்டர்நேஷ்னல் pencak silat federation கட்டமைச்சிருக்காங்க. இன்றைக்கி 120 நாடுகள் இந்த விளையாட்டு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
ஓகே.
கடந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து pencak silat வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்,
வருகிற லாஸ் ஏஞ்சல் ஒலிம்பிக்கில் வந்து இந்த கேமை இன்க்ளூட் பண்ணுன்றதுக்காக 28 முன்னெடுத்திருக்கிறாங்க.
2028. சரி
அதுக்கான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
pencak silat வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி தற்காப்பு கலையில் சிறந்ததுன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு விளையாட்டு என்பது உருவாக்கப்பட்டது.
ம்.
ஆனால் இந்தோனேஷியனுடைய பூர்வீகமாக கொண்ட விளையாட்டு யுனெஸ்கோவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தற்காப்பு கலை.
ஓகே.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து பிரபலம் அடைஞ்சிட்டு வருது.
ம்.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்துட்டு ஸ்ரீநகரில் இருக்கிற ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகரில் இது ஹெட் குவார்ட்டர்ஸ் தகிறது. மரியாதைக்குரிய இதோடைய இந்தியாவுடைய director general mister Mohammed Iqbal அவங்களோட தலைமையில் தான் இன்றைக்கி இந்தியாவில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு விளையாட்டாக இன்றைக்கி பிரபலம் அடைஞ்சிட்டு வருது.
ம்.
கடந்த மாதம் நடைபெற்ற ஸ்ரீநகரில் நடைபெற்ற இந்த மாதம் நடைபெற்ற நேஷ்னலில் பார்த்தீங்கன்னா தென்காசி தமிழகம் முழுவதும் சேர்ந்த 52 வீரர்கள் வந்து பங்கேற்று கிட்டத்தட்ட ஒரு 23 மெடல்கள் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதுவும் குறிப்பாக சொல்ல போகணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகரில் every year 1 or 2 times வந்து அங்கே ஒரு ஈவெண்ட் நடக்கும். இங்கேருந்து பார்ப்பதற்கு ஸ்ரீநகர் வந்துட்டு ஒரு ஒரு பதட்டமான ஒரு சூழல் எல்லாரும் இங்கே இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அப்படியேப்பட்ட ஒரு சூழல் எதுவுமே கிடையாது. வெரி பீஸ்ஃபுல்லான ஒரு பீப்புள், அருமையான ஒரு நாங்கள் தங்கியிருக்கிற வரைக்கும் அந்த சின்ன குளிரையும் அனுபவிச்சுக்கிட்டு எங்களோட வீர வெற்றியும் நாங்கள் வெற்றி படைச்சோம். ஆகையால் வந்துட்டு நல்ல ஒரு மக்கள் கொண்ட மக்கள் நல்லுள்ளம் கொண்ட எப்படி நம்ம தமிழர்கள் போலவே அவங்க நல்லுள்ளம் கொண்டு பழகுறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு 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 டிஃப்ரெண்ட் தெரியல, எங்களுக்கு வித்தியாசம் எதுவுமே தெரியல.
வித்தியாசம் தெரியல.
அழகாக நாங்கள் எங்கே இருக்கிற போல தான் ஒரே ஒரு இது மட்டும் குளிர் மட்டும் அதை என்ஜாய் பண்ணுமே தவிர எங்களுக்கு எந்த ஒரு பாகுபாடெல்லாம் எங்களுக்கு தெரியல.
ஓகே
நல்ல ட்ராவல் இருந்துச்சு. இப்போது ரோடெல்லாம் நல்லா பக்கா பண்ணி பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஓகே.
நல்லா போயிட்டு வந்தாங்க. குறிப்பாக இன்றைக்கி வெற்றி பெற்ற வீரர்களை பார்த்தீங்கன்னா தென்காசியில் குறிப்பாக 4 பேர் வந்து அடுத்த மாதம் நடக்கிற 18லேருந்து 22 தேதி வரை நடக்கிற அபுதாபியில் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு பங்கேற்க அபுதாபியில் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு தென்காசியில் இருக்கிற ரெட் போர்ட் மிஸ்டர் ஜாகிர் ஹுசேன் சாருடைய ஸ்டூடெண்ட்டுங்க, அவருடைய பயிற்சியில் இன்றைக்கி 4 பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு போகிறாங்க.
அபுதாபியில். ஓகே.
குறிப்பாக நான் ஸ்டேட் செக்ரட்டரி, ஆனால் பயிற்சியாளர் என்ன பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜாகிர் ஹுசேன் சார் தான். அவருடைய உழைப்பு தான் இது வந்துட்டு இன்றைக்கி சிறப்பான ஒரு நாள் கெஸ்ட்டாக வந்தன தவிர முழுக்க முழுக்க அவருடைய உழைப்பு தான். அவர் வந்து கடந்த ஆண்டு இங்கே நான் இங்கே வர்றப்ப ஒரு குறிக்கோள் இது பண்ணார். மக்களுக்கு வந்து அடுத்த ஆண்டு ஒரு ஆண்டுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நேஷனல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் பிளேயர்ஸை உருவாக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம் ம் ம்.
அந்த எண்ணத்துக்கு ஏற்றவாறு கடவுளுடைய கிருபையில் அவர் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பிள்ளைங்களை வழி அனுப்புகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண்டுக்குள்ளே நேஷனல் பிளேயர்ஸ் உருவாக்கியிருக்காரு, ஸ்டேட் பிளேயர் உருவாக்கிறாரு, சவுசன் பிளேயர் உருவாக்கியிருக்காரு, அஃபிஷியல் உருவாக்கிறாரு, கோச்சஸ் உருவாக்கிறார் ஓராண்டு காலத்தில்.
ஓகே.
அப்படி இருக்கிறப்போ அவருடைய முன்னெடுப்பு தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. இந்த பேட்டி கூட அவருடைய முன்னெடுப்பு தான் எனக்கும். அதனால் அவருக்கு thanks to personally. அவர் தென்காசியோடைய செக்ரட்டரி அண்டு பயிற்சியாளர். ஓகேங்களா.
நீங்கள் என்னவா இருக்கீங்க?
நான் தமிழ்நாடுடைய pencak silat state secretary, all இந்தியாவோட ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன்.
ஜாகிர் சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம் ம்.
முதல்ல உங்களுடைய பயிற்சியில் உள்ளவங்க வந்து அபுதாபி வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான முயற்சி எடுத்திருக்கீங்க. அவங்க அங்கே போய் பல மெடல்களை வெற்றி பெறணும்னு சொல்லி எங்கள் winds of islam சார் முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
சொல்லுங்கள் சார், உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள். எப்படி நம்ம தென்காசி மாதிரி ஒரு ஒரு கடைக்கோடியில் இருக்க ஒரு மாவட்டத்தில், ஒரு மாநிலத்திலேருந்து ஒரு மாவட்டத்தில் இருந்து உங்களுடைய மாணவர்களை நீங்கள் உருவாக்கும் போது நீங்கள் சந்தித்த வித்தியாசமான அனுபவங்கள், சவால்கள் இருந்துச்சா சொல்லுங்கள் சார்.
உண்மையாக.
ம்
ஏன்னா நம்ம வந்து நார்த்தை கம்பேர் பண்ணையில் நம்முடைய பகுதியெல்லாம் ரொம்ப பின்தங்கிய பகுதி. இந்த ஆற்றே வந்து தென்காசி கொண்டு வந்தது இந்த புதுசாக தான்.
ம் ம். பெரிய சவால்.
என்ன என்ன அப்படி ஆற்றுன்னு தான் கேட்டாங்க.
சரி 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 சரி.
நம்ம வந்து நிறைய ஆற்று முன்னாடி அறிமுகமான ஃபேஸ் நமக்கு.
ம் ம் ம்.
அதனால இந்த மாணவர்களுக்கு இந்த ஆற்றை பென்சாக் சிலாட்டை வந்து எடுத்து செல்வதற்கு நமக்கு கொஞ்சம் எளிமையாக இருந்தது. நம்மளை பொறுத்தவரை மாணவர்களும் கொஞ்சம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க.
சரி. ம் ம்.
பேரண்ட்ஸும் நல்லா வரவேற்பு, நல்லா ஆதரவு கொடுக்காங்க.
சரி.
மற்ற மாஸ்டர்ஸுக்கு இப்படி அந்த ஆதரவு கிடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
நிச்சயமா.
ஆனால் நமக்கு நம்மளுடைய அணுகுமுறையும் நம்மளுடைய கோச்சிங்கையும் பார்த்துட்டு நிறைய பேரண்ட் வந்து இல்லை இந்த மாஸ்டர்கிட்ட நம்ம நம்பி விடலாம், அமானிதமாக இவங்ககிட்ட விட்டால் நிறைய பாதுகாப்பு ப்ளஸ்ஸு நிறைய மெடல் அடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற பேரோட இந்த பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். பாதுகாப்பாகவும் இருக்கும். ம். ம். நிச்சயமா.
இறைவனுக்கு நன்றி செலுத்துவனாக. அடுத்ததாக இதற்கெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டியாக திரு ஜிபி மகேஷ் பாபு சார்கள் வந்து அவங்களுடைய உறுதுணை வந்து ரொம்ப இந்த நேரத்தை நல்ல நேரத்தில் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு எங்கள் மாணவர்களுக்கும் இப்போ நம்ம
ம். சரி சரி. இப்போ உங்களுக்கு வந்து இதில் வந்து இந்த விளையாட்டு வந்து உண்மையிலே பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு. உங்கள்கிட்ட பார்த்த பெண் குழந்தைகள்லாம் வந்து கணிசமான அளவு வர்றாங்க, அவங்க பயிற்சியெல்லாம் நம்ம வந்து நேயர்கள் பார்த்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
பெண்களுக்கு வந்து உண்மையிலேயே இது பாதுகாப்பானதா இல்லை இது?
கண்டிப்பாக. இதில் வந்து மற்ற ஆற்றுக்கு நம்ம எதுவுமே நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம்.
ஓகே ஓகே.
மற்ற ஆற்றை விட இந்த ஆற்றில் ஃபுல் பர்தா மக்கனா எந்த தடையும் கிடையாது.
ம்.
அதாவது இப்போ புர்கா மற்ற எந்த இது வந்து ஆக்சுவலாக இது வந்து ட்ரெஸ்ஸு முழுமையாக பெண்களுக்கு, அதுவும் இஸ்லாமிய பெண்களுக்கு ரொம்ப அட்வான்ஸாக வரக்கூடிய ஒரு கலை என்பதை மகிழ்ச்சியாக.
முழுமையாக பண்ணிக்கிட்டு பாதுகாப்பானது. சரி, உடல் ரீதியாக அவங்களுக்கு வந்து அதில் சிரமம்.
ஆமாம், ஃபிசிக்கல் இப்போ நீங்கள் நேரே பார்க்கலாம்.
ம்.
மற்ற கிக்கு, பஞ்சு, பிளாக்கு சார் இப்போ உங்கள் முன்னாடி இந்த youtube ல சொல்லி கொடுத்தாங்க, எப்படி பிளாக் பண்ணுறது, எப்படி தடுக்கிறது, எப்படி அட்டாக் பண்ணுறது, அதுவே எப்படி எவ்வளோ அதாவது ஹார்டாக எதிரி அப்படிங்க பார்க்காம தன்னுடைய ஆஃப்ரெண்டு, தன்னுடைய போட்டியாளர், எதிர் போட்டியாளர், அந்த மாதிரி தான் இதில் இருக்கும்.
ம். ம். போட்டியாளர், எதிரி கிடையாது, போட்டியாளர்.
எதிரி கிடையாது, எதிரி தாக்கணும் அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஸ்மைல் பண்ணி, அதாவது விளையாட்டாக, ஆமாம், சிரித்து கொண்டு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு விளையாட்டுன்னு தான் இதை நாங்கள் நம்புகிறோம்.
புன்னகையோட ம். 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 சரி, இப்போ இதை வந்து உங்கள்கிட்ட வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்தும் மாணவர்கள்ட்ட, பெற்றோர்கள், அரசு இவங்கள்ட்ட இருந்து என்ன இந்த விளையாட்டை மேம்படுத்துறதுக்காண்டி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
இந்த விளையாட்டு வந்து சாருடைய விடாமுயற்சி நிறைய.
அதாவது எல்லாரும் வந்து இன்றைக்கி இருக்க விளையாட்டு என்பது வந்துட்டு பொழுதுபோக்காக நினைக்கிறாங்க.
ம்.
என் பார்வையில் விளையாட்டு பொழுதுபோக்கு அல்ல.
ஓகே
ஏன்னா பொழுதை நம்மதாக மாற்றணும்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒலிம்பிக்கில் பிள்ளைங்க விளையாடணும், அதை நோக்கி இங்கே வரணும்.
ம். ம்.
அதற்கு உறுதுணையாக அசோசியேஷன் இருக்குது, பயிற்சியாளர் இருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கேமுடைய பூர்வீகம் இந்தோனேஷியான்றப்போ இந்தோனேஷியாவுடைய அதிபர் அவர் தான் இன்டர்நேஷ்னல் பெங்கக்ஸலோட பிரசிடென்ட்.
ம். ம். ஓகே.
ஆகையால் குறிப்பு இன்னொன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இது இஸ்லாம் நாட்டில் உருவாக்கப்பட்டதுனால இஸ்லாத்துடைய இதில் வார்த்தையை, எங்களுடைய வார்த்தையை சலாம் சொல்லுன்ற வார்த்தை அப்படின்றப்போ ஒரு பெண்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது.
ம். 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 ஓகே
அஃபிஷியலுக்கு கூட இங்கே அஃபிஷியல் பார்க்க வரவங்க கூட இஸ்லாத்துடைய உடையதாக இருக்கும்.
ஓகே.
ஆகையால் வந்துட்டு இது வந்துட்டு அதுக்காக நாங்கள் இஸ்லாத்துடைய விளையாட்டுன்னு எல்லா நாட்டுக்கும் சென்று போயின்னு தான் சொல்கிறது. ஸ்போர்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் என்ன கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்சு தான்ற வார்த்தையை, என் விளையாட்டை நீங்கள் விளையாட, உங்கள் விளையாட்டை நாங்கள் விளையாடுறோம், கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்சு தான் விளையாட்டுடைய அடிப்படை முழக்கமே.
ம். ஓகே. ம்.
அப்படி இருக்கிறப்போ இன்றைக்கி அரசாங்கம் வந்து தமிழகத்துடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏஷியன் கேம்ஸில் மெடல் அடித்தாங்க தம்பி. அவங்க ஏஷியன் உஸ்பெகிஸ்தானில் நடந்த விளையாட்டில் வந்து ஏஷியன் கேம்ஸில் வந்து பிரான்ஸ் மெடல் பண்ணாங்க.
சரி
இவர் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து பார்த்திங்கன்னா ஊக்கத்தொகை கொடுத்து அனுப்பிச்சாங்க.
சரி சரி.
அதே போல் நாங்கள் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போகிறதுக்கான முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். உதயநிதி ஸ்டாலின் சாரை பார்க்குறதுக்கு, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பார்க்குறதுக்கு வருகிற 1, 2, 3 தேதியில் அவரையும் சந்திக்க தயாராக டைம் கேட்டிருக்கோம். மழையின் காரணமாக முயற்சி படுத்திருக்கோம்.
முயற்சி பண்ணியிருக்கீங்க. ம்
அப்படி இருக்கிறப்ப ஈஸியாக எங்களுக்கு அரசாங்கத்துடைய இன்னும் வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இது அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு.
ஓகே
தமிழ்நாடு காவல்துறையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான பயிற்சி சென்டரே உருவாக்கிற திருச்சி பட்டாணியில்.
ஓகே.
காவல்துறையில் பார்த்திங்கன்னா 18 வீரர்கள் வந்துட்டு ஆல் இண்டியா போலீஸில் மெடல் பண்ணியிருக்காங்க.
ம்
யூனிவர்சிட்டியில் வந்து நம்மளுடைய கேம் இருக்குது, யூனிவர்சிட்டியில் மெடல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே போல் நேஷ்னல் கேம்ஸில் கோவாவில் நடந்த 37 நேஷ்னல் கேம்ஸில் வெற்றி பெற்றிருக்காங்க வீரர்கள்.
ஓகே.
வெற்றி பெற்ற வீரர்கள் கேஷ் அவார்டு வந்து தமிழகத்துடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றவர்களுக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கான இந்த விளையாட்டு நகர்ந்துட்டுருக்கு. Postal department, income tax, sales tax, அடுத்து பார்த்திங்கன்னா commercial department and Sashastra Seema, Assam rifle, military, இப்படி பல தரப்பட்டன சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கும் நம்மளுடைய தமிழ்நாடு இல்லாமல் இந்தியாவுடைய pencak silat வீரர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க, வேலை கிடைச்சிருக்கு.
நிச்சயமா
விரைவில் தமிழகத்துடைய வீரர்களும் அந்த வாய்ப்பை பெறுவாங்கன்றதுக்கான எங்களுக்கான முன்னெடுப்பு இருக்குது.
ஒரு முயற்சி.
ஆகையால் அந்த விளையாட்டு மூலியமாக பெற்றோர்களுக்கு நாங்கள் எங்கள் மூலியமாக தெரியப்படுத்தின வாய்ப்புகள் உருவாக்குவதற்கு பயிற்சியாளர் இருக்காங்க. கண்டிப்பாக இலக்கை முடிவு செய்து அழைச்சோன்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி வாய்ப்பை பெற முடியும்.
நிச்சயம்.
அடுத்த ஆண்டுக்குள்ளே மீண்டும் சொல்ல, இன்றைக்கி இந்த ஆண்டு வந்துட்டு பங்கேற்கிறாங்க, மெடலோடு வருவாங்க. அடுத்த விரைவில் இன்னும் வளமான வீரர்கள் தென்காசிலிருந்து உருவாவாங்கன்றத நம்பிக்கை நாங்கள் இருக்கோம். அசோசியேஷன் சார்பாக மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
ஓகே, winds of இஸ்லாமுக்கு வந்துட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சிறிய இடத்துல நாங்கள் பண்ணாலும் இந்த மீடியா மூலியமாக வந்து சொல்கிறதுனால தான். ஓகேவே, thanks to எல்லார் மூலியமும் நாங்கள் வந்து சொல்லுங்கள், thanks to
Thank you, thank you.
okay.
சொல்லுமா, இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குமா? எப்படி உங்களுக்கு வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த பயிற்சி போகிறதுல, பயிற்சியில்?
பயிற்சி வந்து உடலளவில் வலுப்படுத்தும், மனதளவில் உற்சாகத்தை அதிகப்படுத்தும்.
ம்.
அதுபோக தற்காப்பு அப்படின்னு வரும்பொழுது, முஸ்லீம் கேர்ள்ஸ் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கான ஹிஜாப் உட்பட கலை எல்லாமே இதில் ஒரு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும்.
நிச்சயமா. ஓகே.
தற்காப்பையும் தாண்டி.
உடல் பயிற்சிக்கு வந்து போதுமானது, மனப்பயிற்சி. உடலுக்கும் மனதுக்கும் பயிற்சி தர மாதிரி இருக்கு. ஓகே, நன்றி. காஷ்மீருக்கு போய் நீங்கள் போய் ஒரு போட்டியில் போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருந்தது உங்களோட அனுபவம்?
நல்லா இருந்துச்சு. நாங்கள் விளாட்ட பற்றி நிறையா நாங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தோம்.
ம்.
இருந்தாலும் அந்த விளையாட்ல அந்த ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல நாங்கள் வந்து இருந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
மகிழ்ச்சியாக இருந்தது இல்லையா?
ம்.
இன்னும் அடுத்தடுத்த வாய்ப்பு கிடைச்சா போவீங்களா?
முடிஞ்சால்.
நிச்சயமா. ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போகிறாங்க.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
ஓகே,
ம். Thank you.
இவங்க வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கு நீங்கள் வெற்றி அடைய எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir.
Okay, Jammu Kashmir போயிட்டு வந்து உங்கள் அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நாங்கெல்லாம் அது ஒரு போக முடியாத இடம்னு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் தான் சொல்லணும். அடுத்து நாங்கெல்லாம் போகலாமாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும்.
நாங்கள் போயிட்டு வந்தோம், சாரோடைய தலைமையில் போயிட்டு வந்தோம்.
போகலாம், நல்லா இருந்துச்சு.
ஆ ம்
அந்த நான் வந்து உத்தரகாண்ட் கூட விளாண்டேன்.
போட்டி யார் கூட வேண்டாம்?
ஆ
விளாண்டு கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன்.
Gold medal, very good very good very. அடுத்து வந்து உலக சாம்பியன்ஷிப்புக்கு போகிறீங்க, அபுதாபிக்கு போகிறீங்க.
போகிறேன். ஆமாம்,
இதில் எப்படி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்களா?
மெடல் அடிக்க வாய்ப்பு இருக்கா?
நம்புகிறேன்.
நிச்சயமா, இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் வந்து நீங்களும் கடுமையாக முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றிகளுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருக்கு இன்ஷா.
சரி, வேற யார் காஷ்மீர் போயிட்டு வந்த யார்?
நுஹா மரியம்.
ஆ?
நுஹா மரியம்.
மகானா இவங்க வந்து முகானா முகம் மரியம்.
நுகாமரியம். நுகாமரியம்.
முகமது மரியம். ஆ சரி, சொல்லுமா. காஷ்மீர் போயிட்டு வந்தீங்களா போட்டிக்கு?
ம்,
எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. என்ன பிரைஸ் வின் பண்ணீங்க?
பிரான்ஸு.
பிரான்ஸ். என்ன போட்டி?
யார் கூட
Pencak silat.
யார் கூட மோதுறது?
யார் கூட மோதினீங்க? உங்களுடைய போட்டியாளர் யாரு?
ஜம்மு காஷ்மீர்.
ஜம்மு காஷ்மீரோடு மோதி நீங்க தமிழ்நாட்டில இருந்து பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. வெரி குட், நன்றி. காஷ்மீர் போயிட்டு வந்த உங்க அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
காஷ்மீர் செலெக்ஷன் ட்ரையல்ஸ்க்காண்டி போயிருந்தோம்.
ம் ம்
கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நாங்கள் விளாண்டு நம்ம செலக்ட் ஆகிட்டோம்.
ஓகே,
அடுத்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போகிறோம்.
நிச்சயமா ஜம்மு காஷ்மீர் நினைக்கிற மாதிரி அழகான ஒரு எப்படி இருந்தது உங்களுக்கு? பார்க்க இதாக இருந்ததா?
பார்க்க நல்லா பனியாக குளிராக இருந்துச்சு.
ம் பிரச்சனையாக இருந்ததா, அமைதியாக இருந்ததா?
அதை என்ஜாய் பண்ணோம். அமைதியாக இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு.
பீஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாம் என்ஜாய் பண்ணீங்க போயிட்டு வந்து.
எப்படி பழகுனாங்க?
இங்கே இருக்க மாதிரி தான் அங்கேயும் ஃபீல் ஆனிச்சு.
ஓகே, நம்ம சொந்த மண்ணில் இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு இல்லையா?
சரௌண்டிங் என்விரான்மெண்ட் ஃபீல் ஆச்சு.
விளையாட்டு என்பது உடலுக்கு மட்டுமின்றி மனதையும் ஒழுக்கத்தோடு வாழுகின்ற ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகள் எல்லாம் அதிகப்படியான உடற்பயிற்சி இன்றி அவர்களுடைய உடல் பெருத்து சிறிய வயதிலேயே நோய்வாய்ப்படுவது என்பது நாம் இன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக இருந்து வருகிறது. இதையெல்லாம் போக்கின்ற வகையில் நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வியை வழங்க நாம் காட்டுகின்ற அதே உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் இது போன்ற விளையாட்டுகளுக்கும் நாம் காண்பித்தால் குழந்தைகள் உடற்பயிற்சி பெறுவதோடு மட்டுமின்றி மனதளவில் ஒரு தன்னம்பிக்கையாளராகவும் வளர முடியும். அது அவர்களுடைய கல்விக்கு மட்டுமன்றி அவர்களுடைய எதிர்கால வாழ்வுக்கும் மிகப்பெரிய உந்துதலாக அமையும் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொண்டு இது போன்ற விளையாட்டுகளுக்கு உங்களுடைய பிள்ளைகளை அதிகம் அதிகமாக சேர்த்து அவர்கள் அதன் மூலமாக அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.